அனைவருக்கும் வணக்கம். Heal and Feel TCM Acupuncture Academy and Research Centre வழங்கும் அதிசயம் நிகழ்த்திய அனுபவ அக்குபஞ்சர் புள்ளிகள். பெட் வெட்டிங், படுக்கையில் சிறுநீர் கழித்தல் தொந்தரவுக்கு அற்புத தீர்வு தந்த ஒரு அனுபவ புள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். SP6 இந்த பாயிண்ட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உட்புற கணுக்கால் மூட்டிலேருந்து 3 சுண்கள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த SP6 அப்படிங்கிற பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை பெட் வெட்டிங், படுக்கையில் சிறுநீர் கழித்தல் பிரச்சனைக்கு எப்படி தீர்வாக பயன்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதோட லொக்கேஷன் நம்ம அக்யூரேட்டான லொக்கேஷன் நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துலேருந்து அரைச்சுன் மேலேயோ அரைச்சுன் கீழேயோ ரெண்டு பக்கமும் ஒரு சாஃப்ட்னஸை, டெண்டர்னஸை நம்ம தேடணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சுன் கீழே இருக்கக்கூடிய பார்த்தா அரைச்சுன் கீழே அந்த டெண்டர்னஸ் இருக்குது அந்த இடத்துல. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா 10 வயசு கீழே உள்ளவங்களுக்கு அந்த டெண்டர்னஸ் பிளேஸில் 2 நிமிஷம் கண்டினியூஸாக அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த பாயிண்டில் துயினா மசாஜ் 21 தடவை பண்ணணும். இது 10 வயசு கீழே உள்ளவங்களுக்கு பெட் வெயிட்டிங்க்கு தீர்வாக அமைந்தது. அதுவே 10 வயசுக்கு மேலே ஒருத்தவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த டெண்டர்னஸை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த இடத்துல டானிஃபிகேஷன் பண்ணி அந்த டெண்டர்னஸ் உள்ள பிளேஸில் டானிஃபிகேஷன் பண்ணி நீடில் பண்ணிட்டோம். நீடில் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மாக்சிபூஷன் காட்ட போகிறோம். ஒவ்வொரு பாயிண்ட்லையும் நம்ம என்ன பண்ணோம், 10 முறை நம்ம வந்து மார்க்ஸாக பயன்படுத்த போகிறோம். இப்படி நம்ம ஒரே ஒரு தடவை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னால் அவங்களுக்கு பெட் வெட்டிங்க்கு நல்ல தீர்வு பார்க்க முடியும். இது Heal and Feel அக்குபஞ்சரில் கிடைச்ச ஒரு அனுபவ அதிசய தகவல்.